இத்தனை நாளா இந்த SSKவோட மூவ் என்ன அப்படின்றது தெரியாம நம்ம இலக்கியா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மைகளும் தெரிய வரப்போகுது. அதுவும் இல்லாம இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச மாதிரி வந்து ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்துருச்சு. கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்க டீட்டெயில் எல்லாத்தையுமே விசாரிச்சாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டதும் நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரேவதியோட மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டு SSK வந்தாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சியில என்ன சார் சொல்றீங்க, உண்மையிலேயே வந்தாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இந்த SSK வந்தது, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் நீயும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியும் வந்து கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 5 லட்ச ரூபா கூட கொடுக்குறேன், அதாவது ரேவதியோட மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க, ஏன்னா ரேவதியையும் அவங்க மகனையும் சேர்த்து வைக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொன்னாரு. அவரோட பேச்சுல வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் எனக்கு தெரிஞ்சது. அதுவும் இல்லாம நீங்க சொல்லும் போது கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி தான் உங்க மகன் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னீங்கல்ல, அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அதுவும் இல்லாம இந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏமாத்துறாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுதான் நான் எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லல. பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை பத்தி சொன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அது தொழில் தர்மமே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம அதாவது அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப நல்ல வேலை பண்ணீங்க, ஏன்னா SSK வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே திருந்திட்டாரா இல்லையா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி நான் சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பண்றீங்களா, எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா நீங்க எந்த உதவி வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்கிட்ட கேட்கலாம், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயத்த சும்மா விட மாட்டாங்க. அதுவும் இல்லாம எந்த ஆசிரமத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அம்மா கௌதம விட்டுட்டு போனாங்க அப்படின்ற விஷயத்த இப்ப வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட அதாவது ரேவதியோட மகன் யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போறதுக்கு தயாரா இருப்பாங்க. அதனால நான் சொல்றதை மட்டும் வந்து செய்யுங்க. அதாவது கௌதமோட ஹிஸ்டரியை வந்து மாத்தணும். அதாவது ரேவதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய விட்டுட்டு போனதாவே இருக்கட்டும், ஆனா அந்த குழந்தையோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வேற ஒருத்த கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. ஏன்னா அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம இலக்கியாவுக்கு வேற ஆப்ஷனே தெரியல. அதுவும் இல்லாம இதனால நம்ம இலக்கிய செய்யறதுனால அந்த புதுசா வரக்கூடிய பையனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து தான். அதாவது இப்போதைக்கு கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மகன் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சா SSK வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுடுவாரு அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி மாத்த சொல்றதுக்கான காரணமே அதுதான். ஏன்னா இப்போதைக்கு இந்த SSKவுக்கு உண்மை தெரிய வரக்கூடாது. அதாவது நம்ம கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட புள்ள அப்படின்ற விஷயம் தெரிய வரக்கூடாது. மத்ததை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாத்துக்கலாம் அப்படின்றதுக்காக சொல்றாங்க. நீங்க எப்படி இருந்தாலும் நல்ல காரியத்துக்காக தான் அப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸையும் மாத்தி வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனா SSK கிட்ட கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போலியான ஆதாரங்கள் தான் கிடைக்க போகுது. உண்மையிலேயே SSK பயங்கரமா ஏமாந்து போக போறாரு. ஏன்னா இவ்வளவு நடிச்சு 5 லட்ச ரூபா வேஸ்ட் பண்ணி உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இழக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.